தம்பி, அதுக்கு இருக்கட்டும்.
அண்ணே,
ஜேபில் என்ன இருக்கு?
ஜேப்பில் என்னண்ணே, கொஞ்சம் சில்லற, 2-3 பேப்பரு, பேனா என்னென்னமோ இருக்கு.
அதுல சில்லறைன்னா அது எவ்வளவு சில்லறை, பேப்பர்னா அது எத்தனை பேப்பரு, அதுல என்னென்ன எழுதி இருக்கு, அதெல்லாம் கச்சிதமா சொல்லணும் இல்லையா?
ஓஹோ, அப்படி சொல்லணுமா? இந்த
பார்க்காம சொல்லணும் தம்பி.
பார்க்காம எப்படின்னு முடியும்? முடியாது.
ஜேபியில இருக்கிறத பார்க்காம சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாதுங்க.
செல்லமுத்து விஷயம்னா பார்க்காம சொல்ல முடியும் இல்லையா? ஏன் தம்பி, தெரிஞ்சுக்க வேண்டிய சங்கதி அதான். இதுல தெரிஞ்சுக்க வேணும். அவர் பேர்ல தப்பு சொல்றியே, உன் தப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டியோ? இப்படித்தான் நம்ம நாட்டுல எல்லார்கிட்டையும் வழக்கமா இருக்கு. தன் தப்ப தெரிஞ்சுக்காம பிரத்தியான பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்ப மாறி எப்ப உருப்பட போகுதோ தெரியல.